வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மக்கள் நலனுக்காக செயல்பட்ட ஊரக வளர்ச்சி திட்ட அதிகாரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து சாலை மறியல். 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் போராட்டத்தால் புதுச்சேரி பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு. உளவாய்க்கால் பகுதி அருகே தனியாருக்கு சொந்தமான காய்கறி கடையில் அழுகிய காய்கறிகளை குடியிருப்பு பகுதியில் கொட்டியதால் பொதுமக்கள் புகார். துர்நாற்றம் காரணமாக மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம். சாலை விபத்தில் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தந்தை உயிரிழந்த விவகாரத்தில் விபத்தை ஏற்படுத்தியவர்களை கைது செய்திட வலியுறுத்தல். உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். வில்லியனூர் தொகுதியில் வட்டார வளர்ச்சித்துறையின் மூலமாக வழங்கப்பட்ட 100 நாட்கள் வேலை திட்டத்தை முழுமையாக வழங்கிடவும் சிறப்பாக பணியாற்றிய ஊரக வளர்ச்சித்துறை திட்ட அதிகாரிக்கு ஆதரவாக பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாநில அரசாங்கத்தால் புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சித்துறையின் மூலமாக செயல்படுத்தப்படுகின்ற 100 நாட்கள் வேலை திட்டமானது புதுச்சேரியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வழங்கப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தில் சமீப காலமாக 100 நாட்கள் வேலையில் முழுமையாக மக்களுக்கு வேலை வழங்காததை கண்டித்து புதுச்சேரி முழுவதும் இன்று ஒரே நாளில் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக வில்லியனூர் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை எம்ஜிஆர் சிலை அருகே 500க்கும் மேற்பட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து 100 நாள் வேலையில் பயன்பெறும் மக்கள் ஒன்றிணைந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மக்களின் நலனுக்காக சிறப்பாக செயல்பட்ட திட்ட அதிகாரி சத்தியமூர்த்தியின் பணியிட மாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கோஷங்களையும் எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்த வில்லியனூர் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் வேலு தலைமையிலான போலீசார் மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி வைசாக் பாகி, இளநிலை பொறியாளர் சித்தார்த்தன், விரிவாக்க அதிகாரி சவரிராஜன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் கூறியதின் அடிப்படையில் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த சாலை மறியலில் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் சாலை விபத்தில் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தந்தை உயிரிழந்த விவகாரத்தில் விபத்தை ஏற்படுத்தியவரை கைது செய்யக்கோரி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட அகரம் சேர்ந்தவர் திருமுருகன். இவர் நேற்றிரவு கூடப்பாக்கம் பகுதியில் தனது மகன் அரவிந்த ராஜுவுடன் பைக்கில் வந்தபொழுது எதிரே அதிவேகமாக வந்த கார் மோதியதில் தந்தை மகன் ஆகிய இருவரும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரை ஓட்டி வந்தவர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பாக வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய கார் ஓட்டுநரை தேடி வருகின்றனர். இந்நிலையில் சாலை விபத்தில் உயிரிழந்த தந்தை மகன் ஆகிய இருவரின் இறுதி சடங்கு இன்று மாலை நடைபெற்றது. மேலும் இருவரின் உடலடக்கம் செய்த நிலையில் அவர்களது உறவினர்கள் விபத்தை ஏற்படுத்தியவரை கைது செய்யாததை கண்டித்து திடீரென வில்லியனூரில் இருந்து பத்துக்கண்ணு செல்லும் அகரம் பகுதியில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விபத்தை ஏற்படுத்தியவரை கைது செய்யப்படும் என போலீசார் உறுதியளித்ததை அடுத்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். இந்த மறியல் போராட்டம் காரணமாக அப்பகுதியில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கூடப்பாக்கம் பகுதியில் அடிக்கடி சாலை விபத்துகள் ஏற்படுவதால் அப்பகுதியில் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும், பேரிகார்டு அமைக்க வேண்டும் எனவும் மறியலில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் 10 நாட்கள் நடைபெறும் தேசிய புத்தக கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்து பார்வையிட்டார்.
புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கத்தின் சார்பில் 27வது தேசிய புத்தக கண்காட்சி தனியார் திருமண நிலையத்தில் இன்று துவங்கி வரும் 31ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறுகின்றது. கண்காட்சி தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து 2020 ஆண்டின் புதிய நூல்களை வெளியிட்டு பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டார். இக்கண்காட்சியில் புதுச்சேரி, தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, டெல்லி முதலான இந்தியா பகுதிகளில் இருந்து 100 புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் 80,000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் நூல்களுக்கு தனி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் இடம்பெறும் நூல்களுக்கு 10% தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை கண்காட்சி நடைபெறுகின்றது. இக்கண்காட்சியில் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்ற தலைப்பில் கவிதை போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டி, ஓவிய போட்டி ஆகியவை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இரு பிரிவுகளாக நடைபெற உள்ளன. துவக்க விழாவில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இருந்து 146 எம்எல்ஏக்களை இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாடாளுமன்ற பாதுகாப்பு அத்துமீறல் சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளிக்க வலியுறுத்தி இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதை தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 148 எம்பிக்களை இடைநீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் பாராளுமன்ற வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் மத்திய பாஜக அரசை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி மாநில இந்தியா கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ், திமுக எம்எல்ஏக்கள், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 200க்கும் மேற்பட்டோர் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பிரதமர் மோடி சர்வாதிகாரி என குற்றம் சாட்டி வரும் நிலையில் நாடாளுமன்ற சம்பவம் இதை நிரூபித்து விட்டது என்றும், இதற்கு வரும் பாராளுமன்ற தேர்தலில் தகுந்த பதிலடியை இந்தியா கூட்டணி கட்சிகள் கொடுக்கும் என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வலியுறுத்தியும் நகராட்சி ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள பல மாத ஊதியத்தை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி நகராட்சியை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் ஆகிய நகராட்சிகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பல மாதங்கள் சம்பளம் வழங்காததை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கம்பன் கலையரங்கத்தில் உள்ள புதுச்சேரி நகராட்சி அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் இதற்கு ஒரு முடிவு தெரியும் வரை இங்கிருந்து நகர மாட்டோம் என கூறி புதுச்சேரி நகராட்சி அலுவலகம் வாயில் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், நாடு முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டு நகரத்தின் உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் கிராமப்புறம் அனைத்தும் தன்னிறைவு பெற உள்ளாட்சி அமைப்புகள் உறுதுணையாக இருந்து வருகின்றது. புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலின் பொழுது பிரச்சாரத்திற்கு வந்த பிரதமர் மோடி 10 ஆண்டுகளாக புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தப்படாமல் இருந்த உள்ளாட்சி தேர்தலை ஆட்சிக்கு வந்தவுடன் நடத்தப்படும் என வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் புதுச்சேரியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு பிரதமரின் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்கள் விரோத போக்குடன் செயல்படுகின்றது என்றும், இதனால்தான் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கிடைக்க வேண்டிய நிதி ஆதாரம் கிடைக்காமல் அதில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அதிமுக போராட்டத்தை தீவிரப்படுத்தும் என தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் மக்கள் நலனுக்காக சிறப்பாக செயல்பட்டு வந்த வட்டார ஊரக வளர்ச்சி திட்ட அதிகாரி சத்தியமூர்த்தியின் பணியிட மாற்றத்தை ரத்து செய்திட வலியுறுத்தியும் 100 நாட்கள் முழுமையாக வேலை வழங்காத மாநில அரசை கண்டித்தும் அரியாங்குப்பத்தில் கடலூர் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் வட்டார வளர்ச்சித்துறை மூலமாக மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டமானது ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் குறைந்தபட்ச ஊதியத்துடன் ஆண்டிற்கு 100 நாள் வேலைவாய்ப்பை உறுதி செய்துள்ளது. இந்த திட்டத்தில் அடித்தட்டு மக்களையும் பொருளாதாரத்தில் பங்களிக்க வைக்கும் வகையில் வேலைக்கான உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசால் நிதி ஒதுக்கப்பட்டு மாநில அரசின் வட்டார வளர்ச்சித்துறை மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிராமப்புறங்களிலும் 100 நாள் வேலை வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் சமீப காலமாக 100 நாட்கள் முழுமையாக வேலை வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. மேலும் வட்டார ஊரக வளர்ச்சித்துறை திட்ட அதிகாரியாக பணிபுரிந்த சத்தியமூர்த்தியை அதிரடியாக புதுச்சேரி அரசு பணியிட மாற்றம் செய்து அரசாணை பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து மக்கள் நலனுக்காக சிறப்பாக செயல்பட்டு வந்த வட்டார ஊரக வளர்ச்சி திட்ட அதிகாரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரது பணியிட மாற்றத்தை ரத்து செய்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் அரியாங்குப்பம் 5 முனை சந்திப்பில் 300க்கும் மேற்பட்டோர் பெண்கள் உட்பட சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் அறிந்து விரைந்து வந்த அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் காவலர்கள் SP Veeravallaban தலைமையில் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இருப்பினும் அவர்கள் கலைந்து போகவில்லை. இதனையடுத்து சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக முதல்வரிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் கட்டிட தொழிலாளி பெண்ணை இளநீர் கட்டையில் இருந்த கத்தி எடுத்து வெட்டிய ஆட்டோ டிரைவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பத்தை சார்ந்தவர் ஆட்டோ டிரைவரான வேல்முருகன் முத்தியால்பேட்டை சார்ந்த கட்டிட தொழிலாளி பரமேஸ்வரி என்பவருக்கும் இடையே சில ஆண்டுகளாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது.
இருவருக்கும் திருமணமான நிலையில் அவர்களது வீட்டிற்கு தெரியாமல் இருவரும் தனிமையில் சந்தித்துள்ளனர். இந்நிலையில் ஆட்டோ டிரைவர் வேல்முருகனிடம் பரமேஸ்வரி சரியாக பேசாமல் அவரை புறக்கணித்த நிலையில் இதுகுறித்து கேட்க SP Patel சாலையில் நின்று கொண்டிருந்த பரமேஸ்வரியிடம் வேல்முருகன் ஏன் தன்னிடம் பேசவில்லை என கூறி கேட்டதாக தெரிகிறது. இதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த வேல்முருகன் அருகிலிருந்த இளநீர் கட்டையில் இருந்த கத்தியை எடுத்து பரமேஸ்வரி தலை, கழுத்து மற்றும் முதுகில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் வேல்முருகனை தடுத்து பரமேஸ்வரியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வேல்முருகனை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த பெரியகடை போலீசார் வேல்முருகனிடம் தீவிர விசாரணை செய்ததில் தமக்கும் பரமேஸ்வரிக்கும் கள்ளக்காதல் இருந்ததாகவும் தன்னிடம் பேசாததால் சந்தேகப்பட்டு கொலை செய்ய முயற்சி செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணியினை வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் முத்தம்மா IAS நேரில் சென்று ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
புதுச்சேரியில் கடந்த 27/9/2023 முதல் ஒரு மாதம் நடந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு முகாமில் பெறப்பட்ட புதிய வாக்காளர் சேர்ப்பு, நீக்கல் மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்ள சமர்ப்பித்துள்ள படிவங்களை சரிபார்த்து புதிய வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி நடந்து வருகின்றது. அதன்படி வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் முத்தம்மா IAS இரண்டாம் கட்டமாக புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தொகுதிகளில் கள ஆய்வு மேற்கொண்டார். தட்டஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காலாப்பேட், முத்தியால்பேட்டை, ராஜ்பவன், உருளையன்பேட், உப்பளம், முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம் ஆகிய தொகுதிகளில் பெறப்பட்ட சேர்த்தல், நீக்கல், திருத்தம் செய்ய வேண்டி பெறப்பட்ட படிவங்களில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் கள ஆய்வுக்கு பின்னர் மங்களம், வில்லியனூர் உழவர்கரை தொகுதியின் வாக்காளர் பதிவு அதிகாரி அலுவலகத்துக்கும் உப்பளம், காமராஜர் நகர், ராஜ்பவன் ஆகிய தொகுதிகளுக்கு உண்டான வாக்காளர் பதிவு அதிகாரி அலுவலகத்திற்கும் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுக்கு பின் பெறப்பட்ட அனைத்து படிவங்களையும் ஆய்வு செய்து முடிவெடுக்குமாறு அனைத்து வாக்காளர் பதிவு அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார்.
புதுச்சேரி கடை வீதிகளில் கிறிஸ்துமஸ் பொருட்கள் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் புதிய வகை பேப்பர் ஸ்டார்கள் அதிக அளவில் வாங்கி செல்கின்றனர்.
கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகின்ற 25ஆம் தேதி திங்கட்கிழமை மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி புதுச்சேரி மிஷன் வீதி, காந்தி வீதி உட்பட நகரின் பல்வேறு இடங்களில் பொதுமக்களை கவரும் வகையில் விதவிதமான வண்ணங்களில் கிறிஸ்துமஸ் ஸ்டார்கள் விற்பனைக்கு தொங்கவிடப்பட்டுள்ளது. இதேபோல் கிறிஸ்துமஸ் மரம், குடில்கள் அமைப்பதற்கு தேவையான பொருட்கள், குழந்தைகளை கவரும் வகையில் கிறிஸ்துமஸ் தாத்தா உடைகள், பலவிதமான அலங்கார விளக்குகளும் அலங்கார பொருட்களும் வாழ்த்து அட்டைகளும் மற்றும் ஏராளமான பரிசு பொருட்களும் விற்பனைக்காக குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை ஏராளமானோர் ஆர்வமுடன் வாங்கி சென்ற வண்ணம் உள்ளனர்.
மேலும் இந்த ஆண்டு புதிய வகை பேப்பர் ஸ்டார்கள் வந்த நிலையில் அதிகப்படியாக விற்பனை நடைபெற்று வருவதாகவும், இதேபோல் ரூபாய் 75 முதல் 20,000 வரை கிறிஸ்துமஸ் மரம் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் வித்தியாசமான மரங்கள் விற்பனைக்கு வந்துள்ளது.
திருபுவனை பெரியபேட் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்காக 31.83 லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் திருபுவனை பெரியபேட் தென்னஞ்சாலை 3வது மெயின் ரோடு சாலையை சிமெண்ட் அமைக்கும் பணிக்காக ரூபாய் 31.83 லட்சம் மதிப்பீடு தயார் செய்து ஒப்புதல் பெறப்பட்டது. இதற்கான பணி தொடக்க விழா திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் கேசவன் மற்றும் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பிரபாகரன், பொது மேலாளர் ஆறுமுகம், உதவி பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர் ராமையன் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
தேசிய அளவிலான 67வது பள்ளி மாணவர்களுக்கான பளுதூக்கும் போட்டியில் பங்கேற்க புதுச்சேரி மாணவர்கள் ராஜஸ்தான் புறப்பட்டு சென்றனர்.
தேசிய அளவிலான 67வது பள்ளி மாணவர்களுக்கான பளுதூக்கும் போட்டிக்கு புதுச்சேரி சீனியர் பிரிவில் மாணவர்கள் கிரேன்குமார், சந்தோஷ், பிரவீன், ஆகாஷ், தீனதயாளன் ஆகிய 5 பேர் தேர்வாகி ராஜஸ்தான் மாநிலத்தில் 25ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டிக்கு சென்றுள்ளனர். மேலும் இவர்களுடன் பளுதூக்குதல் உடற்கல்வி ஆசிரியர் மாதவன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் இளஞ்செழியன் ஆகியோர் மாணவர்களுக்கு கோச்சாக அவர்களுடன் சென்றுள்ளனர். முன்னதாக புதுச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலம் ராஜஸ்தானுக்கு செல்லவிருக்கும் வீரர்களுக்கு விளையாட்டுத்துறையின் இணை இயக்குநர் வைத்தியநாதன் சீருடை வழங்கி வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூர் அருகே உளவாய்க்கால் பகுதியில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான காய்கறி கடையில் அழுகிய பொருட்களை குடியிருப்பு பகுதியில் கொட்டியதின் பயனாக துர்நாற்றம் வீசுவதால் மக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் என்று பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
வில்லியனூர் அருகே உள்ள உளவாய்க்கால் கிராமத்தில் இயங்கி வரும் வேகோல் என்ற காய்கறி கொள்முதல் செய்யும் நிறுவனத்தில் இருந்து தினமும் டன் கணக்கில் அழுகி போன காய்கறி உள்ளிட்ட கழிவுப் பொருட்களை குடியிருப்பு மற்றும் ஆற்றங்கரையோர பகுதிகளில் கொட்டி வந்த நிலையில் துர்நாற்றம் வீசுவதால் குடியிருப்பு வாசிகளுக்கு மற்றும் அந்த வழியே செல்லும் வழிப்போக்கர்களுக்கும் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அனுமதியின்றி இயங்கி வரும் இந்த நிறுவனத்தின் மீது கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் மற்றும் அதிகாரிகள் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
விருக்ஷா இன்டர்நேஷனல் பள்ளி குழுமத்தின் குயின்டா எசென்ஷியா பாண்டிச்சேரி பள்ளியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இந்தியாவின் முதல் உயர்நிலை வகுப்புக்கான பாண்டிச்சேரி முறையில் இயங்கும் விருக்ஷா குழுமத்தை சார்ந்த குயின்டா எசென்ஷியாவின் மாணவர்கள் ஒருங்கிணைந்து நடத்திய கிறிஸ்துமஸ் விழா ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறு வயது குழந்தைகள் முதல் நடுநிலை மற்றும் உயர்நிலை வகுப்பு மாணவர்கள் வரை பல்வேறு நடனம், நாடகம் மற்றும் இதர கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் தாத்தாவின் வரலாறு, கிறிஸ்துமஸ் பாடல்களுக்கான சிறார்களின் நடனம், உயர்நிலை மாணவர்களின் நடன நாடக கதம்பம் ரசிக்கும்படியாக இருந்தது. முற்றிலும் மாணவர்களாலேயே ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் மூலம் பாண்டிச்சேரி கல்வி முறை குழந்தைகளின் பல்கலைத்திறனை எவ்வாறு சிறப்பாக மேம்படுத்துகின்றது என்பது பள்ளியின் சார்பாக அறியப்பட்டது. இறுதியில் குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பரிசளிப்போடு விழா நிறைவுற்றது.
18ஆம் பூஜை சபரிமலை யாத்திரையை முன்னிட்டு ஐயப்ப பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் உறுப்பினர் சிவகுமார் அவர்களின் 18ஆம் ஆண்டு சபரிமலை யாத்திரையை முன்னிட்டு ஐயப்ப பூஜை மரக்காணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. ஐயப்பன், விநாயகர், முருகன் படங்கள் வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தி பஜனை பாடல்கள் முழங்க தீபாராதனை நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், குருசாமிகள், கிராம மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட ஐயப்ப பக்தர்களிடம் சமாஜம் சார்பில் இருமுடியில் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜைக்கான ஏற்பாடுகளை சிவக்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் தொடர் துப்புரவு பணியினை முதலமைச்சரின் தனி செயலர் டாக்டர் அமுதன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் நகரப்பகுதியில் உள்ள பாரதி பூங்காவினை துப்புரவு செய்யும் தொடர் பணி இன்று தொடங்கியது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் முதலமைச்சரின் தனி செயலாளருமான டாக்டர் அமுதன் மற்றும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் சிவக்குமார் ஆகியோர் துப்புரவு பணியை தொடங்கி வைத்தனர். பல்கலைக்கழக பேராசிரியர் ஸ்ரீனிவாசன், நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், சந்தானலட்சுமி மற்றும் மாணவ மாணவியர் பலரும் இந்த தொடர் துப்புரவு பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் சார்பில் இந்த துப்புரவு பணி தொடர்ச்சியாக நடைபெற உள்ளது.
புதுச்சேரியில் மக்கள் நலனுக்காக செயல்பட்ட ஊரக வளர்ச்சி திட்ட அதிகாரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து சாலை மறியல். 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் போராட்டத்தால் புதுச்சேரி பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு. உளவாய்க்கால் பகுதி அருகே தனியாருக்கு சொந்தமான காய்கறி கடையில் அழுகிய காய்கறிகளை குடியிருப்பு பகுதியில் கொட்டியதால் பொதுமக்கள் புகார். துர்நாற்றம் காரணமாக மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம். சாலை விபத்தில் பள்ளி மாணவன் மற்றும் அவரது தந்தை உயிரிழந்த விவகாரத்தில் விபத்தை ஏற்படுத்தியவர்களை கைது செய்திட வலியுறுத்தல். உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.